எங்கப்பா அந்த குண்டு தம்பி? தம்பி குண்டு நாகராஜ் எங்கப்பா? ஐயப்பா விட்டுறாதா. ஆர்வப்படி ஒரு சுத்து விட்டுறாத, ரெண்டு சுத்து சுத்து, இன்னும் ஒரு சுத்து விட்டுறாத. ஆறு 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 மாறு பிடி மாடு.
கழுத்து கயிறோட போகிற மாடு கழுத்து கயிறு அறுத்துருங்க. கழுத்து கயிறு
தம்பி இனிமேல் கைத்து கருவர் விடாதீங்க, அதிகாரி உத்தரவு. தம்பி டேய் கயிறுல அவுத்து விட்டுருப்பான்.
மூக்கணாங்கயிறு மட்டும் இல்லாம கழுத்து கயிறே அறுத்துடணும்.
பெரம்பலூர் மாவட்டம் பூனம்பாடி சதீஷ் கால ஒரு சைக்கிள்.
சைக்கிள் அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் சைக்கிள்.
என் தம்பி வீட்டு மாடு மாடு வெட்டி விட்ட குண்டு தம்பி.
சூப்பர் மாரியா
பெரம்பலூர் மாவட்டம் பூனம்பாடி சதீஷ் கால வெற்றி பெற்றது.
சைக்கிள் வாங்கின சரி சரி, சைக்கிள் வாங்கி சைக்கிள் ஓட்டி போய்கிட்டே இரு.
தம்பி டோக்கன் வாங்க. டேய் டேய்
ஒரு
ஜல்லிக்கட்டு பேரவை கம்பங்காடு புதுக்கோட்டை மாவட்டம் கம்பங்காடு கே ஐயப்பன் கால
ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் மெத்த கட்டில்.
மெத்த கட்டில ஐயப்பனுக்கு மெத்த கட்டில் கம்பங்காடுக்கு ஓட்டு படுத்து தூங்கு.
அப்பா வேற இவரை மெடிக்கல் கூட்டு போங்க முதல்ல.
மாடு வெற்றி பெற்றது.
மெத்த கட்டில், மெத்த கட்டில் வாங்க
கமிட்டி வர மெடிக்கல் கூட்டு போங்க.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை திருச்சி மாவட்ட பெரம்பலூர்
மாட்டுக்கு
கமிட்டி வர மெடிக்கல் கூட்டு போக சொல்லுங்க.
திருச்சி மாவட்ட பொருளாளர் சோமனபுரம் ஆனந்த மாடியா, சோமனபுரம் ஆனந்த மாடு. தம்பி
அண்ணா நீங்க மெடிக்கல் போகல, முதல்ல மெடிக்கல் போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. அவரை வேற அனுப்பி.
எளிமை வழங்கும் ஒரு சைக்கிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை திருச்சி மாவட்டம் பொருளாளர் சோமனபுரம் ஆனந்த மாடியா.
சைக்கிள். இந்த மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள்.
ஏ மூக்கணாங்கயிறு அறிவுப்பா வேமா.
எப்ப கம்மங்கடை ஐயப்பா என்ன அந்த சாணிக்கு எடுத்து விட்டு வந்திருக்க? மாடு ஓட்டு அக்கு பிடிச்சா ஓ மாடு குத்து பிடிச்சா அவர் மாடேவா?
ஜெயபாணி ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டு போக சொல்லுங்க, மெடிக்கல் போக சொல்லுங்க.
சரி சரி, மாடு வெட்டி விட்டுறது. மெதுவா மெதுவா போ, போ ட்ரீட்மெண்ட் விட்டுறேன். அண்ணே ஐயப்பனே போ, அங்க மேல போ. கேடிஆர் சார்பாக விருதுநகர் மாவட்டம் கோபாலகிருஷ்ணபுரம் ஐயனார் காலை
மெடிக்கல் கூட்டு போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க அவரை.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. தமிழ்நாடு வர்த்தக சங்கம் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தமிழ்நாடு வர்த்தக சங்கம் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சார் காவல்துறை மருத்துவர் ஐயா அவர்களே, கொஞ்சம் மாடை சீக்கிரம் செக் பண்ணி அனுப்புங்க. மாடு எல்லாம் மாடும் அவுக்கணும்.
சூப்பரா சூப்பரா ஆறுமா மாடு மாடு வெட்டி விட்டுறது. ஓ பன்னீர்செல்வம் விஜயலட்சுமி சார்பாக ஓ ராசா அவர்களின் ருத்ரா ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள்.
மாடு சைக்கிள்.
ஓ பன்னீர்செல்வம் விஜயலட்சுமி சார்பாக ஓ ராசா அவர்களின் ருத்ரா.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் சைக்கிள். சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் ஏ வெங்கடேசன் அண்ணன் வழங்கும் சைக்கிள்.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏ வெங்கடேசன் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. ஓ பன்னீர்செல்வம் விஜயலட்சுமி சார்பாக ஓ ராசா அவர்களின் ருத்ரா.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமடா அருமை தம்பி விட்டுறாங்க. அருமடா. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் மட்டும் படி. நோடுடா நோடுடா நோடுடா. சூப்பர் சூப்பர். மர புல்லட்டு மர புல்லட்டு. மாடு வெற்றி பெற்றது. பெரம்பலூர் மாவட்டம் அன்னமங்கலம் பிளாக் ஸ்டார் பாய்ஸ் மாடு. மாட்டின் பேர் மாறா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எலும்பின் அமைப்பு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பெரம்பலூர் மாவட்டம் அன்னமங்கலம் பிளாக் ஸ்டார் பாய்ஸ் மாடு.
இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாட்டின் பேர் மாறா.
ஐயா மாடு விடுகிறது, மாடை பிடிங்க.
சூப்பர் சூப்பர். வெள்ள புல்லட்டு மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆர் பாலக்குறிச்சி தலைவர் பெரிய பொண்ணன் மாடு வருது ஓடி. ஐயோ சாரி, பெரிய பொண்ணு மாடு வருது. சைக்கிள் ஒரு சைக்கிள்.
சைக்கிள், இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆர் பாலக்குறிச்சி தலைவர் பெரிய பொண்ணன் சூப்பர்யா சூப்பர்யா.
ரைஸ் வழங்கும் சைக்கிள்.
அருமடா அருமடா. மாடு வெற்றி பெற்றது.
அட மாடு சீக்கிரம் அவுங்க சார். மாடு வேகமா வரட்டும்,
மூலக்குடி விக்கி நினைவாக மூளை என்கின்ற முருகானந்த மாடியா. திருச்சி மாவீரன் மூலக்குடி விக்கி நினைவாக மூளை என்கின்ற முருகானந்த மாடு.
மாடு வேகமா வரட்டும்.
ஒரு சைக்கிள்.
ஏய் மாடு பின்னாடி.
தமிழ்நாடு வர்த்தக சங்கம் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய் வேமா கொண்டு வாடா.
தமிழ்நாடு வர்த்தக சங்கம் வழங்கும் ஒரு சைக்கிள். திருச்சி மாவீரன் மூலக்குடி விக்கி நினைவாக மூளை என்கின்ற முருகானந்த மாடு. முருகானந்த ஆள் சிறுசா இருப்பேன், ஆனா அவனோட வரலாறு மட்டும் பெருசு.
மாடை பின்னாடி வேமா கொண்டு வர சொல்லுங்க.
பத்தியா வேட்டி எந்த கட்டிருக்கேன்.
மாடை வேமா கொண்டு வர சொல்லுங்க.
எப்ப டவுசர் விளம்பரமா சண்டியர் மாதிரி கட்டுறா சும்மா. திருச்சி மாவீரன் மூலக்குடி விக்கி நினைவாக மூளை என்கின்ற முருகானந்த மாடு ஒரு சைக்கிள். தமிழ்நாடு வர்த்தக சங்கம் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இந்த மாதிரி சைக்கிள்.
சூப்பரா சூப்பரா. ரோசாப்பு கொடுக்குது மாடு வெட்டி விட்டுது. அண்ணே அந்த மாடு பெறவர்கள் ஒரு மாடு படுத்துக்கிச்சா கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
மாடு வேமா வரட்டும்.
மாடுக்கு வந்து
மாடு வேகமா அனுப்புங்க.
மாடு வேமா வரட்டும். பின்னாடி வேமா கொண்டு வாங்க மாடை.
சாலப்புரம் ராஜா அவர்களுக்கு வந்த மாடு திருச்சி மாவட்டம் அலவத்தூர் பற்றை செந்தில் மையா சுனாமி 2.
டிரெஸ்ஸிங் டேபிள், இந்த மாட்டுக்கு ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக டிரெஸ்ஸிங் டேபிள்.
சாலப்புரம் ராஜா சார்பாக வந்த மாடு திருச்சி மாவட்டம் அலவத்தூர் சைக்கிள் சைக்கிள் பற்றை செந்தில் சுனாமி 2 சுனாமி 2 மாடு வெட்டி விடுற சைக்கிள் வாங்கிட்டு போ செந்தில்.
சைக்கிள், இந்த மாதிரி சைக்கிள், இந்த மாட்டுக்கு ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக சைக்கிள். சைக்கிள் வாங்கிக்கோங்க, மாட்டுக்கு சைக்கிள் வாங்கிக்கோங்க.
மாடை
சாலபுர ராஜாண்ணன் சார்பாக அந்த மாட்டுக்கு சைக்கிள் வாங்கிக்கோங்க.
கழுத்து கயிறு அறுத்தாரு, இல்லாட்டி அறுத்து கழுத்து கயிறு அறுத்துட்டு
மாடை கொஞ்சம் வேகமா அனுப்புங்க சார். காவல்துறை மருத்துவர் ஐயா அவர்களே, மாடை செக் பண்ணி வேகமா அனுப்புங்க சார்.
காவல் கண்காணிப்பாளர் துணையுடன் காளி தர்மன் துணையோட காரைக்குடி கிருஷ்ணன் மாடியா.
இந்த மாடுக்கு அண்டா.
காரைக்குடி கிருஷ்ணன் ராஜா மாடு.
இந்த மாடுக்கு அண்டா. வர்த்தக சங்கம் சார்பாக அண்டா.
ராஜாவா ராஜாவா ராமு வருமா? ராமு ராமு பார்ப்பா. ராமு காலை தூவல் தூவல் காளி தர்மன் துணையுடன் காரைக்குடி கிருஷ்ணன் ராமு மாடு. ஏடா தம்பி டேய், எழுதுறதுக்கு உங்களுக்கு வேற இடம் இல்லையாடா? டேய் இங்கிட்டு இதா ஒரு பேப்பர் எழுதி கொடுக்க கூடாதா? எழுத்தே தெரியலப்பா. கிருஷ்ணன் ராமு காலை.
தம்பி பாலமேடு ராமர் எங்க இருந்தாலும் உடனே வாங்க, கூப்பிடுறாங்க அண்ணே.
அண்ணே தண்ணி விட்டு சொல்லுங்க. அண்ணே அண்ணே எப்ப தண்ணி விட்டுருவாப்பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை திருச்சி மாவட்டம் சோமனபுரம் ஆனந்த மாடியா ஆனந்த தம்பி மாடு. அண்ணே பிரைஸ்.
அண்டானே, இந்த மாடுக்கு அண்டானே.
சரி சரி
காரைக்குடி மாடு இந்த போல காரைக்குடி மாடு உள்ள நிக்குது. புடிச்சு பாரு, ஒரே ஆள் புடி வைப்பா, ஒரே ஆள் புடி அண்டாவை எடுத்துக்க. வர்த்தக சங்கம் சார்பாக இந்த மாட்டிற்கு அண்டா ஒரு ஆள் புடி, புடிச்சு பாரு.
தம்பி கயிறு ஓடுப்பா.
போட்டுருமே இழுத்து விடுங்க. அதுக்கு பரிசு அண்டாத அண்டாத அண்டா வாங்கிக்க, மாடுக்கார அண்டா வாங்கிக்கப்பா.
இதற்கு அடுத்ததாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை திருச்சி மாவட்டம் பொருளாளர் சோமனபுரம் ஆனந்த மாரியா.
ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக இந்த மாடுக்கு சைக்கிள்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக ஒரு சைக்கிள்.
ஐயா பிஆர் அவர்கள் சைக்கிள். இந்த மாட்டிற்கு சைக்கிள்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை திருச்சி மாவட்டம் சோமனபுரம் பொருளாளர் சோமனபுரம் ஆனந்த மாரியா.
ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக சைக்கிள்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுது.
மாட்டுக்கார சைக்கிள் வாங்கிக்கோங்க. காவல்துறை மருத்துவர் ஐயா அவர்களை கொஞ்சம் மாடு செக் பண்ணி வேகமா அனுப்புங்க சார். கொஞ்சம் வேகமா அனுப்புங்க, தயவு செய்து கொஞ்சம் சீக்கிரம் அனுப்புங்க சார்.
PR Dharmapuri மாவட்டம் செயலாளர் KM Govindaraj Maria.
Cycle இந்த மாட்டுக்கு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும்
சோட்டா பீம், நாட்டின் பெயர் சோட்டா பீம்.
சைக்கிள். ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் சைக்கிள்.
சூப்பர்யா கோவிந்தராஜ் மாட கோகா
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுறது.
எப்பா மாடு விடு வீரர்கள் பிடிக்கவே மாட்டேங்கிறீங்களா?
தருமபுரி மாவட்டம் அதியமான் ஜல்லிக்கட்டு PR பேரவை மாவட்ட தலைவர் தமிழக வெற்றி கழகம் மேற்கு மாவட்ட செயலாளர் சிவா அவர்களின் ஈசன்
தாபா சிவம் சைக்கிள் ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் சைக்கிள்.
ஒரு சைக்கிள் பா. தாவா சிவாங்க மாடு ஒரு சைக்கிள். ஜெமினி என்ற ஈசன். தருமபுரி மாவட்டம் அதியமான் ஜல்லிக்கட்டு PR பேரவை மாவட்ட தலைவர் தமிழக வெற்றி கழக மேற்கு மாவட்ட செயலாளர் தாவா சிவா அவர்களது காலை
ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் சைக்கிள்.
ஜெமினி என்ற ஈசன் புடிச்சுக்கா. பெரிய கொம்பு மாட்ட தொட்டா கொம்பு.
ஏய் சைக்கிள் புடிச்சு பாரு.
எத்தனை பேர்? ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள், ஒரு ஆள். டேய் தம்பி, வேற தொந்தரவு பண்ணாங்க.
அடுத்த தொந்தரவு பண்ணாத.
விட்டுறாங்க தம்பி. மாடு பிடி மாடு.
மாடுபிடி வீரர் வாங்கிக்கப்பா, சைக்கிள் வாங்கிக்க தம்பி, வாங்கிக்கடா. டேய் மாட வேகமா.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி புகழ் மாயா நினைவாக புட்டா பிரதர்ஸ் சந்தனம் மாடு.
ஒரு அண்டா, ஒரு அண்டா. வர்த்தக சங்கம் வழங்கும் அண்டா.
மாடு வெட்டி விடுறது.